ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் பனையேறி மகன். இப்போ போன வருஷம் நம்ம வீடியோ பார்த்துருந்தோம் கட்டுப்பாலை எப்படி எடுக்கிறதுன்னு. இந்த வருஷம் நம்ம மொதல் வீடியோ போட போகிறோம் கட்டுப்பாலை எப்படி எடுக்கிறதுன்னு. இந்த பனையில் பாலை வந்திருக்கு, நம்ம எப்படி எடுக்கிறங்கிறத பார்ப்போம் இந்த வீடியோவில். இப்போ நம்ம மேலே போய் இந்த பனை எப்படி எடுக்குங்கிறத பார்ப்போம். இந்த வருஷம் நிலமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. பத்தை வந்து அறுக்காமல் வச்சாச்சா கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சு கரெக்டாக அறுத்துங்க. நம்ம சில்லாட்டை அளவு எவ்வளோதுக்குள்ள தெரியுதுன்னு பார்த்து அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. சில்லாட்டை இப்படி சைடில் போட்டு போட்டு எடுத்துக்கங்க. பாலை நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், பாலை திரண்டுருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த விரல் வருதான்னு பார்க்கணும். போன வீடியோவில் நம்ம சொன்னோம் போன வருஷத்தில், அதே மாதிரி இந்த வந்திருக்கு பாருங்கள் விரல். இதுதான் பருவம். நைஸாக அந்த இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இதை நம்ம அறுத்து போட்டுடலாம். இதை எடு, இதை அறுத்து போட்டோம்னா நமக்கு வேலை மிச்சம். இப்போ இந்த பாலை இப்படி இருக்குது, எப்படி எடுக்கணும்னா இந்த இருக்கு பாருங்கள் இந்த மட்டை, இந்த மட்டையை இப்படி கொத்தணும். இப்படி கொத்தும் போது இந்த இதுலேயும் படக்கூடாது, இது படக்கூடாது. நீங்கள் கொத்தியும் எடுக்கலாம், இப்படி அறுத்து எடுக்கலாம். நான் உங்களுக்கு ஈஸியாக அறுத்து இப்படி அறுத்தாச்சா அந்த மட்டை இப்படி படக்கம் விட்டால் அந்த பாலை ஒடிஞ்சிரும். அதனால் இந்த மட்டையை இந்த பாலை கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த இதுலேயே இப்படி எடுத்துட்டு அந்த அருவாளை வச்சு இதை இப்படி அறுத்து விட்டுறலாம். கேமரா இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. இப்போ தாங்கு கீறணும். தாங்கு கீறுறதுன்னா இதுதான் தாங்கு கீறது. இதை வந்து இப்படி உள்ளக்கும் கீறலாம், இந்த இதிலே வச்சு கீறலாம், இப்படியே வச்சு கீறலாம். நம்ம பாலைக்கு மேலே படாமல் கரெக்டாக கீறிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் கீறுங்க. கீறியாச்சா? கீறிட்டு இந்த இங்கிட்ட இருந்து இப்படி ஒரு அழகாக இப்படி எடுத்து விட்ருங்க. இங்கிட்டு காமி. இப்படி எடுத்துட்டீங்களா? அதே மாதிரி இங்கிட்டு அதுதான் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும்.
இப்போ எடுத்தாச்சா?
இல்லை வரேன்.
தாங்கு கொடுக்கணும். தாங்கு கொடுக்குறது இது இடைஞ்சல் வந்து அறுத்துக்கிட வேண்டிய தாங்கு கொடுக்கணும். தாங்கு கொடுக்குறத ஒரு நெட்டு பிச்சுக்குங்க. இந்த காஞ்ச நெட்டை பிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு ரெண்டு காஞ்ச நெட்டை பிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிச்சு இந்த இதை தெளிவாக எடுத்துக்கங்க. கரெக்டாக ரவுண்டாக எடுத்தாச்சா? இப்போ தாங்கு கொடுக்கறதுக்கு வந்து ஒரு சக்கை இந்த மத்தையிலே நீங்கள் எடுக்கலாம். இந்த ஓகே ரைட்டு இங்கிட்டு கம்மி.
ஏதாவது தானா?
ஆ
ஏதாவது தானா? பத்தே தானா? ஆமாம்.
கொஞ்சம் நல்லா வெறப்பாக இருக்கனால இந்த இருக்குல்லங்க, இந்த இருக்குல்ல, இதில் நான் எடுத்துக்கிறேன். அதுலேயும் எடுத்து கீழே விழுந்துட்டு இதை எடுத்துகிட்டு இப்படி சக்கையை நல்லா சீட்டு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு லைட்டாக ரொம்ப தள்ளாமல் இந்த பாலையை நைஸாக மட்டும் இப்படி தள்ளி இப்படி வச்சுக்கிட்டு இந்த பாலையை இந்த கைட்டு பிடிச்சிட்டு இப்படியே அடிச்சிடுங்க. சைடில் போடாமல் கரெக்டாக வச்சு அடிச்சிடாகும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த எதுக்கு இப்படி அடித்து வைக்கிறதுனா, இந்த பாலைக்கு நெட்டு எடுக்கிறதுக்கே அருவா உள்ளக்க போகும். அதேமாதிரி நம்ம எடுக்கும் போது இந்த பாலை டிங்கு டிங்குன்னு ஆடாது, இல்லைன்னா ஆடி ஒடிஞ்சு போகும். இப்போ நம்ம நெட்டு எடுக்க போகிறோம்.
இது வர ஒரு நிமிஷம்.
இப்போ வந்து நம்ம நெட்டு எடுக்க போகிறோம். நெட்டு எடுக்கிறது எப்படின்னா, இந்த இருக்குல்ல, இந்த இதை மொதல் நெட்டை இப்படி எடுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஆகாது. இங்கே வச்சு இப்படியே அறுத்துடலாம். மொதல் நெட்டு இங்கே வச்சு கரெக்டாக இதுக்குள்ள வந்து இப்படி அருவாளை போட்டு கரெக்டாக அந்த வட்டத்துக்கு எடுத்தாச்சா. ரெண்டாவது நெட்டு கொஞ்சம் எங்களுக்கு வச்சு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு பாலையை பொறுத்து. இந்த பாலை வந்து நைஸ் நெட்டாக இருக்குது, அதனால் இப்படி எடுத்துக்கிடுவோம். நைஸ் நெட்டாக இருந்துச்சுனாலே கொஞ்சம் கருநெட்டு வச்சு எடுக்கலாம். கருநெட்டு வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹார்டான இதுனா கொஞ்சம் நைஸ் நெட்டு, நைஸ் நெட்டுனா கொஞ்சம் குருத்தாக வெள்ளையாக தெரியும். அந்த மாதிரி இந்த நெட்டு இன்னும் கீழே கீழே வச்சு எடுத்துகிட்டு இந்த நெட்டை இன்னும் கொஞ்சம் எடுத்தோம்னா கொஞ்சம் நைஸ் நெட்டாக வரும். நமக்கு இதில் ஒரு 4 நெட்டு கருநெட்டாக வரும். அதுக்கப்புறம் வெள்ளை நெட்டு வந்துடும். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். இந்த இதுக்கு அடுத்ததே வெள்ளை நெட்டு தெரிஞ்சுட்டு நைஸாகவே கீழே நம்ம இந்த நெட்டு எடுக்கிறது வந்து அதுக்கு கீழே உள்ள நெட்டில் படாமல் கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது கொஞ்சம் ஏனதானமாக தான் எடுப்போம், அதனால் ஒன்றும் இல்லை, வர வர சரியாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் எடுத்து சர்வீஸ்னால அப்படியே இருக்கும். ரெண்டு கைட்டு இப்படி மாற்றி அருவாளை பிடிச்சா தான் உங்களுக்கு நெட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். ஒரே கைட்டு எடுத்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த வந்துருக்கல, இது இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. இதை வந்து இதிலேருந்து இப்படி அறுத்து போட்டுடணும். இப்படி தான் நமக்கு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து மேலே இந்த வந்துட்டால் நமக்கு நல்ல வெள்ளை நெட்டு மாதிரி தெரியுதா? இது வந்து முதல் நாள் இடுக்கு. முதல் நாள் இடுக்குனால இந்த அளவுக்கு வச்சு நெட்டு எடுத்தாலே போதும். இந்த வருஷம் வந்து முக்கால்வாசி பாலைகள் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நமக்கு இந்த இதுக்கு வளர்ற மாதிரி தெரியுது. ஆனால் கீழே வந்து இந்த மாதிரி நிறைய பிசுறுகள் வந்து வளர்ந்துருது. இந்த மாதிரி நிறைய பிசுறுகள் வந்து வளர்ந்துக்கிட்டு பாலையே அழகு இல்லாமல் தெரியும் ஒரு மாதிரி. அதனால் ஒன்றும் இல்லை, நமக்கு ஆனால் பதினி போட தான் செய்யும். இது வந்து முதல் நாள் இந்த அளவு எடுத்துகிட்டு இப்படியே மொனி வரைக்கும் நெட்டு எடுக்கணுமானா மொனி வரைக்கும் நெட்டு எடுக்க தேவையில்லை. அப்போ நல்லா பிடிச்சிட்டு அறுத்து போடுங்க. இப்படி ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு தெரிகிற மாதிரி இப்படி அறுத்து போட்டுட்டு அவ்வளோதான், நெட்டு எடுத்தாச்சு. இந்த இருக்குது பார்த்துங்க, இதான் கூந்தப்பனை கம்பு, இதான் என் கடிப்பு. இந்த கடிப்பு வச்சு எப்படி இழுக்கணும் அப்படின்னா, போன வருஷம் சொன்ன மாதிரி தான். ஆனால் போன வருஷம் நம்ம கருக்கு போட்டு இழுத்தோம். கருக்கு போட்டு இழுத்தோம்னா போன வருஷம் நல்லா கொஞ்சம் பாலை திமிராக இருந்துச்சு இழுத்து. இந்த வருஷம் பாலைகள் வந்து லைட்டாக இழுத்தாலே நல்லா பயணி போடுற கோப்புகள் இருக்குது. நம்ம இலை இடுக்கி பார்த்து கலசம் கட்டி பயணி சீவி வச்சு நம்ம வீடியோ கண்டி இந்த பனையை செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தட்டுறதான் ஃபஸ்ட்டு தூர் தட்டணும். இதை தாங்கு பத்தை இல்லாமல் அறுத்துட்டியா அப்படின்னா நைஸாக தட்டினாலே போதும், ரொம்ப தட்டு உடச்சிடுவாங்க. இப்பயும் பாருங்கள், கரெக்டாக அந்த பாலை ஆட விடாம பிடிச்சிட்டு இதான் தூர் தட்டணும். இப்போ உச்சி தட்டு. இப்போ வந்து பாலை இடிக்கிறது. இங்கே பாருங்க, ரைட்டு கை எங்கே பிடிக்க போகிறோம், இந்த கையை மேலே பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம இப்படியே சும்மாலாம் இப்படி இழுத்தோம்னாலும் பயன்படாது. இந்த கையை வச்சு நல்லா அமுக்கி பிடிக்கணும். இந்த அமுக்கி பிடிக்கிற பேலன்ஸ் தான். இப்படி நல்லா தூரில் வந்து ஃபஸ்ட் நல்லா ராவிக்குங்க. ராவிட்டு இப்படி இழுக்கண்டியா. அடுத்து ரெண்டாவது தட்டு. ஏன்னா இந்த வருஷம் வந்து லைட்டாக எடுக்கனாலே பயணி போட்டுருது. அதனால் நம்ம உரமெல்லாம் எடுக்க தேவை கிடையாது, சும்மா அப்படியே இழுத்துடலாம். நம்ம அமுக்கி இழுக்கும்போது இந்த இருக்கிற உள்ள உள்ள அளவாரைய நமக்கு இதான் நமக்கு நஞ்சு வந்து பயணி போடும். அதனால் இந்த நையிற மாதிரி நல்லா இப்படி அமுக்கி இழுக்கணும். இங்கே மேலே கம்மி கம்மி இந்த அமுக்கும் போது இந்த ப்ரெஸ் ஆகுதா, இந்த ப்ரெஸ் வந்து நமக்கு கரெக்டாக அந்த கடிப்புலேயே ஆகணும். ரெண்டு தட்டு தட்டி இடிக்காச்சு. இப்போ மூணாவது தட்டு, மூணாவது தட்டு அதே மாதிரி கட்டிட்டு இப்போ மூணாவது கட்டை வந்து இப்படி வச்சு இழுக்கணும்னா இப்படி வச்சு இழுக்கலாம். ஆனால் நான் இழுக்கிறது வந்து இந்த கிராஸில் போட்டு இழுப்பேன். இந்த கேமராமேன் இருக்கார், கொஞ்சம் இடத்துல இருக்குது. அதனால் கிராஸ்னால் இந்த இருக்குல்ல, இதை பிடிச்சிட்டு நான் இப்படியே தான் ஒன்று இப்படி இழுப்பேன். இப்போ வந்து கேமராமேன் இருக்கிறதுனால நமக்கு செம்ம இல்லாமல் இருக்குது. அவ்வளோதான், இடிக்காச்சு. கேமராமேன் இருக்கிறனால செம்ம இல்லாமல் இருக்கிறனால இது நாலு இழுப்பு சும்மா இழுத்தாச்சு. அதே மாதிரி இங்கிட்டு நல்லா உரமாக அமைக்கி இழுத்துக்குங்க. அவ்வளோதான். இனிமேல் இந்த பாலை இப்படியே வச்சுட்டு போகணுன்னா கிடையாது, லைட்டாக ஓலை சுற்றிட்டு போகணும். உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிற மாதிரி இந்த ஓலை நல்லா குருத்தோலை இல்லை அப்படி அறுத்து எடுத்துட்டு ஓலை எப்படியே கிழிக்கணும் அதில் நைஸாக. அவ்வளோதான். இந்த ஓலை இப்படி கிழிச்சிட்டு இதிலிருந்து இந்த ஓலை எதுக்கு சுற்றுது அப்படின்னா, நம்ம ஒரு நாள் விட்டு தான் மறாத நாள் இதில் ஏறுவோம் ஆற போட்டு. அப்போனா அந்த அளவரை அதுக்கு முன்னே வளர்ந்து இப்படி செதறிடக்கூடாது. செதறினா அடுத்து நெட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு செம்ம இருக்காது, பாலையே ஒரு மாதிரி பங்குற பரட்டையாக இருக்கும், நல்லா இருக்காது. இப்படி எடுத்து வச்சோன்னா அது வாட்டில் இருக்கும், வளராமல் பிடிச்சிக்கலாம் சக்குன்னு. அவ்வளோதான். இதான் முதல் நாள் இடுக்கு நண்பர்களே. ரெண்டாவது நாள் இடுக்கு வந்து நாளை கழித்து போடுறோம். இப்போ நம்ம இந்த பனையில் போனால் ரெண்டு பாலை இருந்துச்சு, ஒரு பாலை வீடியோ கண்டு அடித்தோம், ஒரு பாலை நான் அடித்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். முதல் நாள் இடுக்கு இவ்வளோ தான். நம்ம இதில் வந்து கிட்டி கட்டுறது எல்லாத்தையுமே நம்ம போன வருஷம் வீடியோவில் போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு. இப்போ நம்ம இடுக்கி இந்த இதில் எப்படி பயணிடுறங்கிறத நம்ம இதில் பார்த்துருக்கோம். முதல் நாள் இடுக்கி இடுக்கியாச்சு. நம்ம இரண்டாம் நாள் இடுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.